Nagapattinam மாவட்டம் நாகூரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. முன்னதாக நாகூர் பெருமாள் கோவிலில் இருந்து மேளதாளங்கள் முழங்க விரதம் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பூத்தட்டுகளை ஏந்தி ஊர்வலமாக எடுத்து வந்த பெண்கள் திரௌபதி அம்மனுக்கு பூக்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் பங்கேற்ற பெண்களுக்கு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பூக்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது.